மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள், பழம் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதுளம் பழத்தின் தோலுடைய மகிமை. மிக அற்புதமான தோற்பு குணம் கொண்டது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வகையான வியாதிகளையும் அசால்ட்டாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து. பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு மருந்து. கர்ப்பப்பைக்கும் சரி, இரத்தத்தை அளவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு உண்டு. மாதுளம் பழம் சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். ஜூஸ் குடித்தாலே நல்லா ரத்தம் ஏறும். ஆனால் தோலுக்கும் மிக அற்புதமான குணம் உண்டு. இரத்த நாளங்களை உற்பத்தி செய்ய செய்யும் இரத்தத்தில் இருக்கும் சோவை, அதாவது நீங்கள் சொல்கிறீங்க நிறைய பிரச்சனை உள்ள என்ன பெண்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா சோவை. இந்த சோவை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, அப்புறம் சோவை பிடிச்ச மாதிரி இருக்காங்க, முகம் வெளிரி இருக்குது. சில பேருக்கு நம்ம கலராகிட்டு வந்துட்டு இருக்கோங்கிற மாதிரி நினப்பு இருக்கும். அதாவது நார்மலாக இருந்து கொஞ்சம் என்னக்கா என்னப்பா கொஞ்சம் நான் மாநிறமாக இருக்க, எதுவும் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டோன்னே உங்களுக்கு சந்தோஷம் வரும். ஆஹா நம்ம வெள்ளையாகிட்டு வந்துட்டு இருக்கோம் போல் இருக்குன்னு. இல்லை, சோவை அது சோம்பலை.